Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் டு நத்தம் போகிற லைனில் நம்ம சௌந்தரராஜா ஸ்கூல் ப்ளஸ் செவன்த் டே ஸ்கூலுக்கு நியர்பையே அமைஞ்ச ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலும் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். அதுவும் நத்தம் சைடு ஸ்கூல் ஜோன் ஓரியன்டாக நமக்கு வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வீடு வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு வீட்டை தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டின ஒரு மாடர்ன் டூ பிஹெச்கே வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா நமக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா தாங்க கோட் பண்ணுறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. மேக்ஸிமம் வந்து இந்த சைடு ஏரியா சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கோட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடியில் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா ரேட்டில் சொல்லியிருக்காங்க. அதுவும் நெகோஷியபிளாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு டிசைனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு வீடுங்க. ரெண்டு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அதிகமாகவே இருக்கும். அதுவும் லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனல் மூலியமாக பார்த்துட்டு வீடு வாங்க வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து லோன் வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி தர்றோம். லோனுக்கு வந்து நீங்கள் தனியாக பேமெண்ட் வந்து கட்ட வேண்டியது இல்லை. எந்த பேங்க்காக இருந்தாலும் நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். அதுவும் இல்லாமல் நம்மள்ட்ட பார்க்க வர கஸ்டமர் நிறைய பேருக்கு தெரியும், வீடு வாங்குறதுல பிளான் அப்ரூவலு, இபி சர்வீஸு, அவங்க பால் காய்ச்சுற வரைக்கும் நாங்கள் கூட இருந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். லோன் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து ஏ டு ஜெட் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹை கேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாலுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் ஃப்ளோரிங்கில் இருந்து ராஜநலை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸை லேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்வெல்லும் ப்ளஸ் வந்து சம்பும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு அடியிலையும் வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலேயே நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கார்டனிங் ஏரியாவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டோட செப்டிக் டேங்க்கு வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே கிடச்சிருது. மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டு கீழேயே வந்து நமக்கு அவுட்டர் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கம்ப்ரஸர் மோட்ரு வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க இபி ப்ரொவிஷனோட பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். வீட்டோட இபி சர்வீஸ் வந்து நமக்கு வந்து வெளியில் கொடுத்துட்றாங்க. வீட்டோட ஒட்டுமொத்த சர்க்கியூட் போர்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா அண்ட் ராஜநிலைக்கு இடையில பால்கனி ஏரியா இருக்குது. அங்கே வந்து நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி ஏரியாவோட சைஸ் வந்து ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. வீட்டோட ராஜநிலை பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து டீக் வுட் ஃப்ரேமில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க இந்த பால்கனி ஏரியாலேயே நமக்கு கொடுத்துட்றாங்க. சேஃப்டி பர்பஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் கேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. அதே போல் இதில் ஒரு சிம்பிளான அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கோட சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிகல் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு கிரானைட்லேயே ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு கொடுத்து தேவையான அளவுக்கு இபி ப்ரொவிஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டோட ஈஸ்ட் கார்னரில் நமக்கு பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமோட சைஸ் வந்து எட்டுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக டீக் வுட் ஃப்ரேமை ரெடி பண்ணி ஜன்னல் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் நமக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட்டில் டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் லாஃப்ட் கொடுத்து அது கீழே வந்து செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. அதே போல் இந்த கிச்சன் ஏரியா பொறுத்த வரைக்கும் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கான ஸ்பேஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட லிவிங் ஹாலில் இருந்து ரெண்டு பெட்ரூமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமோட சைஸுமே வந்து பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் தாங்க போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் சன்லைட் உள்ளே வர்றதுக்கு தகுந்த மேனிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டோரேஜ் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருக்கு. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ரூமில் இருந்து நமக்கு கொஞ்சோண்டு ஸ்பேஸ் வந்து ரூஃப் வரைக்கும் காட்டி அங்கே வந்து நம்ம ஹீட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்க ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னருமே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டுக்கு பண்ணால் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி சூப்பராகவே நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸும் வந்து பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ரூம் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இது எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியான ஷவரு, ஹீட்ரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் ஒரு அட்ராக்டிவான டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே டிசைன் பண்ணி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பதினாறு பில்லர் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே ஃபுல் போஸ்ட் தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட் கிடையாது. மாடிக்கு போகும்போது உங்களுக்கு நான் வந்து தெளிவாக காட்டுறேன். இன்றைக்கி திண்டுக்கல் நத்தம் சைடு வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா சதுரடியோட மதிப்பு ஆயிரத்தி எண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணிங்கனாலே இந்த வீட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்கிறது தெரியும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான வீட்டை தான் காட்டியிருக்கேன் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார்டனிங் ஏரியா ப்ளஸ் வந்து எலிவேஷனில் ஃபிட் பண்ணியிருக்கக்கூடிய எல்இடி லைட் கலர் காம்பினேஷன் தான். வாங்க நம்ம இப்போ மாடிக்கு போய் டெரஸ் எப்படி இருக்குது, சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து சேஃப்டி பர்பஸுக்கு நமக்கு மெட்டல் கேட்டுமே போட்டு கொடுத்துருக்கு. மாடியில் ஒரு ஆயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க்குமே நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் வாஸ்து முறைப்படி வந்து கன்னி மூலையோட ஹைட்டு வந்து நமக்கு தாராளமாக உயர்த்தியே வச்சுருக்காங்க. இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விட்டு விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனல் கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் வந்து நம்ம காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சௌந்தரராஜாவுக்கு பக்கத்தில் நியர்பையாக வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோ பார்த்தா அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.